வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். நம்ம யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் தொடர் வீழ்ச்சியில் காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. மூன்றாவது நாளாக தங்கத்தோட விலை வீழ்ச்சி அடிச்சிருக்க விலை வெள்ளியோட விலை ஒரு கிராம் 265 காணப்பட்டது. ஒரு கிராமுக்கு 5 ரூபாய், ஒரு கிலோவுக்கு 5000 இன்று மட்டும் சரிஞ்சது இல்லாமல் இந்த வாரத்தில் 20,000 சரிஞ்சு ஒரு கிராம் 260ஆம், 10 கிராம் 2600ஆம், ஒரு கிலோ 2,60,000 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 24 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மீண்டும் ஒரு கிராமுக்கு 98 ரூபாய், சவரனுக்கு 784 ரூபாய் விலை சரிஞ்சது மட்டும் இல்லாமல் 3 நாட்கள் 2880 ரூபாய் அப்படிங்கிற ஒரு வீழ்ச்சியோட ஒரு கிராம் 15,524ஆம், கால் பவுன் 31,048ஆம், சவரன் விலையை பொறுத்தவரை 1,24,192 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இதே வேளை மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22க்கு தங்கத்தோட விலையானது கிராமுக்கு 90 ரூபாய், சவரனுக்கு 720 ரூபாய் சரிஞ்சது மட்டும் இல்லாமல் 2560 ரூபாய் கடந்த 3 நாட்கள் வீழ்ச்சியோட ஒரு கிராம் 14,230ஆம், கால் பவுனோட விலை 28,460ஆம், சவரன் விலை 1,13,840 காணப்படுது. கடந்த 2 மாதங்களில் முதல் முறையாக இது வந்து நம்மளுக்கு 1,13,000 தொட்டு காணப்படவில்லை. மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,15,000 ஏற்றங்கிறப்பையும் சரிவுங்கிறப்ப குறைந்தபட்சமாக 1,07,000 8,000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உலக சந்தையில் தங்கத்தோட விலையானது தொடர்ச்சியாக ஒரு அவுன்ஸ் நம்மளுக்கு வந்து $4,900 $900க்கு பக்கத்திலே நீடிக்குது. இது வந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாக இருக்குது.